சில அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மனோஜ் அவளுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஹால்லேயே படுத்து நைட்லாம் தூங்கிடுறாரு. தூங்கிட்ட உடனே காட்டில் முத்து எரிஞ்சு பார்க்குறாரு. நீ என்னடா இங்கே வந்து படுத்துட்டு இருக்க, உனக்கு விஷயம் தெரியாதா, ரோகிணிக்கு பேய் பிடிச்சிருச்சு. பேயா அப்படின்னு? ஆமாம், கிருஷோட அம்மா பிடிச்சிருக்கு, நைட்லாம் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டா, நான் பயந்துட்டு வந்து இங்கேயே படுத்துக்கிட்டேன் அப்படின்னு பெட்ஷீட்டை படுத்துட்டு, அடப்பாவி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது அவங்க அம்மா ஐயோ அப்படியா, நல்ல ஒரு சாமியார்கிட்ட கொண்டு போய் மந்திரிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டாரு. ரோகிணி நீ புதுசாக ஏதோ ட்ராமா பண்ணுது, எங்கள் அம்மா கூட சேர்ந்து கிருஷை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கோசம் தான் இந்த பிளான் மீனா, அதனால் நீ ஒன்றும் பயப்படாத, இதுக்கு எல்லாத்துக்கும் முடிவு பண்ணுறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரிஜினல் பேய் ஓட்டுறவரை கூட்டு வந்துடுறாரு. அவர் வந்து பேய் ஓட்டுறதுனால அவர் செம்மையாக போட்டு அடிச்சிடுறாரு ரோகிணி. ரோகிணி உடம்பு தண்டு தண்டாக எடுத்து மீனாவால் பார்க்க முடியாத, போதும் உங்கள் பேய் ஓட்டுறதை இதோட நிறுத்திக்கங்க, அவளும் ஒரு பொண்ணு தானே, சாமியாரை திட்டி அனுப்பிச்சிடுறாரு. நீ ஏன் மீனா இது பண்ணுற, அவர் நடிக்கிறா, இருக்கட்டும் அங்கே அவளும் ஒரு பொண்ணு தாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு ரோகிணியை தனியாக கூப்பிட்டு போயிட்டு, நீ கஷ்டப்படுறது எனக்கு தெரியுது, என்னால் ஆனால் ஹெல்ப் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது, சீக்கிரமாக இந்த உண்மையை வீட்டில் சொல்லிடு.